அரசியல் அதிகாரத்தாலும் ஆணவ திமிராலும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பிரபாகரன் திட்டமிட்டு தோற்கடிக்கப்பட்டார். வானூரில் தேமுதிக மாவட்ட செயலாளர் எல். வெங்கடேசன் பேச்சு. வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருச்சிற்றம்பலம் கூட்டுப்பாதையில் தேமுதிக விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் மதியழகன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில தேர்தல் பிரிவு செயலாளர் வழக்கறிஞர் மாதவன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளருமாகிய எல். வெங்கடேசன் சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் பிரபாகரனுக்கு அதிக வாக்குகளை செலுத்தி வெற்றி பெற வைத்த நிலையிலும் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தனது பணபலத்தாலும் அதிகார பலத்தாலும் ஆணவ திமிராலும் பிரபாகரன் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டதால் பிரபாகரன் தோற்கடிக்கப்பட்டார் என்று கடுமையாக சாடினார். இந்நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் கருணாகரன், மாநில கேப்டன் மன்ற துணை செயலாளர் ராஜா சந்திரசேகர், மாவட்ட அவைத்தலைவர் கணபதி, மாவட்ட பொருளாளர் தயாநிதி உள்ளிட்ட மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
விருதுநகர், திருமங்கலம் இந்த தொகுதியெல்லாம் இருந்து நிறைய பேர் அங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க கிட்ட கேட்டப்ப, ஏங்க நாங்க விஜய பிரபாகரன் தான் ஓட்டு போட்டோம், விஜய் நீங்க ஒரு 100 பேரை கேட்டீங்கன்னா 70 பேர் விஜய பிரபாகரன் தான் ஓட்டு போட்டோம்னு சொன்னாங்க. அது உண்மை, அது உண்மை. அவர் வெற்றி பெற்றதும் உண்மை. ஆனால் அரசியல் ஆணவத்தால், அரசியல் அதிகாரத்தால், அரசியல் திமிரால் ஸ்டாலின் அவர்கள் 39 தொகுதியையும் தமிழகத்திலே நாம் வென்றதாக இருக்க வேண்டும், அதனால் விஜய பிரபாகரனை தோற்றதாக அறிவியுங்கள் என்று சொன்ன காரணத்தினால் அங்கே இருக்கிற தேர்தல் அதிகாரிகள் திட்டமிட்டு சூழ்ச்சி செய்து விஜய பிரபாகரனை தோற்கடித்திருக்கிறார்.